8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
Hi everyone, வணக்கம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா மாடர்ன் குஷின், மாடர்ன் ரெஸ்டாரண்ட் கூப்பிடுவாங்க சில பேர். இப்போ நம்ம கடையில் நிறைய வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம். நம்ம கடையில் ஃபுட்டுலேருந்து நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கடை கிட்டத்தட்ட 40-50 வருஷ காலமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. வாங்க நம்ம கடைக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் வாங்க, நம்ம மாடர்ன் குஷின் குழுவில் போய் பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஆடி மாதம் வந்துருச்சு. நம்ம கடையில் சைவ சாப்பாடு எல்லா பேருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா பேர் வீட்டிலும் சைவ சாப்பாடு நிறைய எதிர்பார்ப்பீங்க. நம்ம கடையில் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ போவோம்.
காளான் ஃப்ரை இருக்குது, வெஜ் சிக்கன் லாலிபப் இருக்குது, தவ் 65 இருக்குது, கோபி 65 இருக்குது, வெஜ்ஜு குருமா இருக்குது, தவ் சம்பல் இருக்குது, வெஜ்ஜு பக்கோடா இருக்குது, வெஜ்ஜு சிக்கன் சம்பல் இருக்குது. அது போக இலை சாப்பாடு செட்டு வந்து சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, புளிக்கறி இருக்குது, கீரைக்கறி இருக்குது, தயிர் இருக்குது, பாயாசம் கொடுத்துருவோம். ஸ்பெஷலி வந்து புளிச்சக்கீரை இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். 4 சைவர் இருக்குது, உங்களுக்கு அப்பளம் இருக்குது, உப்பு ஊறுகாய், மோர் மிளகா இருக்குது. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் சூப்பராக இருக்கும்.
ஆடி மாதத்துக்கு இந்த டிஷ்ஷெல்லாம் எங்கள் கடையில் வந்து ஸ்பெஷல். ஸோ மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் then டிக்டாக்கை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. கடைசியாக இலை சாப்பாடு சாப்பிட்டு மோர் ஆர்டர் பண்ணிட்டு குடிச்சிட்டு போயிடுங்க. இதுக்கப்புறம் எங்கள் கடையில் வந்து டெய்லி வந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க.